குருபரம்பரை. அழிகின்ற ஜன்மாவை தரும் அப்பாவே அழியாமல் ஜன்மிக்கச் செய்கிற குருவுமாக ஆகியிருப்பதை ஆதியிலிருந்து நாம் நிறைய பார்க்கிறோம். இப்படி தொடர் சங்கிலியாகவே போய் அப்பா பிள்ளை வம்சாவளியே குரு சிஷ்ய வம்சாவளியாக இருந்திருப்பதும் உண்டு. நம்முடைய பிரம்ம வித்யா குருபரம்பரை என்பது அப்படித்தான் முதல் 5-6 பேர் வரை போகின்றது. இந்த சம்பிரதாயத்தில் முதல் குரு நாராயணன். அவர் நேர் குருவாயிருந்து அவரிடம் உபதேசம் பெற்று அடுத்த குருவாக ஆனவர் யாரென்றால் அவருடைய பிள்ளையான பிரம்மாதான். அந்த பிரம்மாவை குருவாக கொண்டு அவருக்கு அடுத்து குருஸ்தானம் வகிக்கின்றவர் வசிஷ்டர். அவர் பிரம்மருடைய புத்திரர்தான். அவருக்கு அடுத்தவர் வசிஷ்டரின் புத்திரரான சக்தி. அவருக்கு அடுத்தவர் சக்தி மகரிஷியின் புத்திரரான பராசரர். பராசரருக்கு அடுத்தபடியாக அவருடைய புத்திரரான வியாசாச்சாரியாள், அவருடைய பௌத்திரரான சுகாச்சாரியாள் என்று அதுவரை அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாக அமைந்துதான் குருபரம்பரை உருவாகி இருக்கின்றது. நைஷ்டீக பிரம்மச்சாரியான சுகாச்சாரியாரிலிருந்துதான் மாறுதல் உண்டாகின்றது. அவர் சந்நியாசி ஆன பிறகு கௌடபாதர் குருவாகி உபதேசிப்பதிலிருந்து கௌடபாதருக்கு அப்புறம் கோவிந்த பகவத் பாதரும் நம்முடைய ஆச்சாரியால் அவருடைய சந்நியாசி சிஷ்யர்கள் அவர்களுடைய பரிபாலனத்தில் வந்த மடாலய அதிபதிகளின் பரம்பரை என்பதாக குருவும் சந்நியாசி சிஷ்யரும் சந்நியாசி என்று ஆகிவிட்டது. பொதுவாகவே ரிஷி வம்சங்கள் முழுவதுமே வெறும் அப்பா பிள்ளை வம்சம் மட்டுமல்ல, அந்த அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாகவும் இருந்த வித்யா சம்பிரதாய பரம்பரைகளும் தான். Thanks for வாட்சிங். Please subscribe.